பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மறுபடியும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காக ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 14வது வசனம். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். பிரியமானவர்களே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் ஆலோசனையினால் வரும் ஆசீர்வாதங்கள். வேத புத்தகத்திலே ஆண்டவர் நமக்கு அநேக ஆலோசனைக்காரர்களை வைத்திருக்கிறதை நமக்கு வேதம் காண்பித்து கொடுக்கிறது. ஆண்டவருடைய வேதம் நமக்கு ஒரு பெரிய ஆலோசனைக்காரராயிருக்கிறது என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பரிசுத்தவான்கள் நமக்கு ஆலோசனைக்காரர்களாக இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். நம்முடைய தேவன் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி வேதத்தில் ஏராளமான ஆலோசனைக்காரர்களை தேவன் வைத்திருக்கிறார். எதற்காக? ஆலோசனைக்காரர்கள் இல்லாவிட்டால் அநேக பிரச்சனைகள் உண்டாகும். ஆலோசனைக்காரர்கள் அநேகர் உண்டானால் அங்கே சுகம் உண்டாகும் என்று வாசிக்கிறோம். ஒரு காரியத்தை நாம் செய்வதற்கு முன்னே அல்லது நம்முடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் சந்தேகமாக, குழப்பமாக, என்ன செய்வது என்று நாம் புரியாமல் இருக்கிற நேரங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் தேவனுடைய மனிதர்கள் அல்லது வேதம் அல்லது நம்முடைய ஜெபத்தின் மூலம் ஆண்டவரிடத்தில் ஏதாகிலும் ஒரு கோணத்திலே நமக்கு தேவையான ஆலோசனையை நாம் எதிர்பார்க்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஆலோசனைகளை தருகிறார். அன்றொரு காலம் தாவீது வாழ்ந்த நாட்களிலே தாவீதுக்கு ஆலோசனை சொல்ல ஒரு மனிதர் இருந்தார். அவர் அகித்தோப்பேல் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய ஆலோசனை தேவனுடைய ஆலோசனையை போல இருந்ததாம்.
இன்னும் ராஜாக்களுடைய நாட்களிலே தலை சிறந்த ராஜாக்களை கவனித்தீர்கள் என்றால் அவர்கள் எல்லாருக்கும் ஒரு ஆலோசனைக்காரர்கள் இருந்ததை கர்த்தருடைய வேதம் நமக்கு காண்பிக்கிறது. தாவீது சொல்லுகிறார், மனிதர்கள் மட்டும் அல்ல, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கைக்கு ஆலோசனை தர கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். எல்லாமே எனக்கு தெரியும் என்கிற அனுபவம் நமக்கு வேண்டாம். எனக்கு தெரியாதது என்ன இருக்கிறது என்கிற சிந்தை நமக்கு வேண்டாம். அநேக இடத்துல நாம் ஆலோசனை கேட்காமல் நடந்ததினாலே விழுந்திருக்கிறோம். ஆலோசனை கேட்காமல் செய்ததினாலே தீமைகளை அனுபவித்திருக்கிறோம். ஆலோசனை கேட்காமல் செய்ததினாலே நஷ்டங்களை அனுபவித்திருக்கிறோம். இன்றைக்கும் இந்த காலை நேரம் சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஆலோசனைக்கு முக்கியத்துவம் நீங்கள் கொடுத்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், பெரும்பாலான தீமைகளுக்கு விலகுவீர்கள், சுகமாய் வாழ்வீர்கள் என்பதை நாம் இந்த காலை நேரத்தில் புரிந்து கொள்ள பரலோக தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளையும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. ஜெபிப்போமா? எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கும்படி எப்பொழுதும் கிருபையாயிருக்கின்ற நல்ல தகப்பனே, நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஆலோசகர்களுக்காக ஸ்தோத்திரம். நீரே நேரடியாக கொடுக்கிற ஆலோசனைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வேதத்தின் மூலம் எங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகளுக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, நாங்கள் அந்த ஆலோசனைகளை கை கொண்டு தீமைகளை விட்டு விலகி நாங்கள் சுகமாய் வாழ்வதற்கு இரக்கம் செய்வீராக. சுய புத்தியின் மேல் நாங்கள் சாராமல் ஆண்டவரை சார்ந்து தேவ ஆலோசனையை சார்ந்து வாழ தேவன் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக வேண்டுகிறோம். இந்த காலை நேரத்தையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.